Hi my dear செல்லக்குட்டீஸ், welcome to Baby Craft and Art channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லோரும் சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியம் போல் ஒரு வீடியோ போட்டிருப்போம் ஷார்ட்ஸு. அதில் வந்துட்டு ஸ்கிலிட்டன் லீஃப் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ஈஸியான மெத்தடில் சொல்லி காமிச்சிருப்போம். அதை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுதான் இது. அதுக்காக நான் வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங்காக ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்துட்டு டெக்கரேட் பண்ணுற மாதிரி அதுதான் இந்த வீடியோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு போடுறதுக்கு. ஓகே, எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த ஸ்கெலிட்டன் லீஃப் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு ஃபுல்லாக பிங்க் கலரில் வந்துட்டு பெயிண்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் வாட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த இலையில வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணுறது நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயே காமிச்சிருப்பேன். இருந்தாலும் பார்க்காதவங்களுக்காக இதை வந்துட்டு நான் மறுபடியும் ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிட்டேன். இது எல்லாமே இந்த மாதிரி நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஷார்ட்ஸ்லேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதுதான் அந்த லீஃபெல்லாம் பார்க்க அவ்வளோ க்யூட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் கலர் கலராகவும் கொடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரே கலரில் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்டிக்கு வந்துட்டு வச்சுருந்தேன். இது எதுன்னு பார்த்தீங்கன்னா, சாரி, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலலாம் வந்துட்டு காய்கறி கடையில் வாங்கும்போது கொத்தாக கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுக்கும்போது நான் ஃபுல்லாக உருவிட்டு இந்த மாதிரி குச்சி மட்டும் வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம ஏதாவது கிராஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணி காய வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். ரொம்ப சின்னதும் இல்லை, ரொம்ப பெருசும் இல்லை. மீடியம் சைஸ் எடுத்துகிட்டு இதை வந்துட்டு நம்ம எப்படி டெக்கரேட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா க்ளூ கன் இருக்கு இல்லையா, அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கர்வ் ஷேப்பாக இருக்க மாதிரி வளை வளைவாக இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் ஃபுல்லாக கொடுத்துட்டேன். மேலே வரைக்கும் கொடுத்துக்கோங்க லைட்டாக. நான் அதுக்கப்புறம் மேலேயும் ஃபுல்லாக கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சென்டரில் சென்டரில் அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீட்டாக அழகாக எடுத்து விட்டுக்கோங்க. சென்டரில் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளெல்லாம் அந்த மாதிரி க்ளூ இருந்தது அப்படின்னா அதை வந்துட்டு எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டாலிக் கோல்டன் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பிளாக் கூட யூஸ் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு மெட்டாலிக் எடுத்திருக்கேன். அது மாதிரி எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி ஃபுல்லாக அதில் டிப் பண்ணி டிப் பண்ணி அந்த பாட்டிலில் இருக்கிறதுக்கு மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி நான் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டேன். ஃபுல்லாக பண்ணதுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். கலர் வந்துட்டு உங்கள் சாய்ஸ், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கலர் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்க. இன்னும் பிளாக் கலரில் மேலே அந்த கோட்டிங் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது மாதிரி ஸ்ட்ரீம் லைட்டு தான் ஒன்று எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன்று ஃபார்ட்டி ஃபைவ் ருபி தான், ஃபார்ட்டி ருபி தான் இருக்கும். அதை வந்துட்டு இந்த மாதிரி உள் பக்கமாக எல்லாத்தையும் வச்சு விட்டுக்கோங்க. அந்த லைட்டெல்லாம் உள்ளே இருக்க மாதிரி, மேலே இருக்கிறத மட்டும் கொஞ்சம் சைடில் அப்படியே விட்டுருங்க.
ஓகே, அதை ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கில் நம்ம பெயிண்ட் அப்ளை பண்ணோம் இல்லையா, அது நல்லாவே காஞ்சிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி க்ளூ யூஸ் பண்ணி நான் வந்துட்டு அந்த இலையெல்லாம் எடுத்து இதில் ஒட்ட போகிறேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. லாஸ்ட்டில் கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டில் வந்துட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இப்படி வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டுறதை விட நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் ஒட்டியிருப்பேன், அது உங்களுக்கு காமிக்கிறேன் ரொம்பவே ஈஸியாக எப்படி ஒட்டுறதுன்னு சொல்லிட்டு. மூணு டைப்பில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு லைட்டாக க்ளூ பண்ணி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி பார்த்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கில் கொஞ்சம் பாதி அளவுக்கு க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டினேன். அதை விட இது இப்போ மூணாவதாக நான் பண்ணுறேன் இல்லையா, அதுதான் சூப்பராக இருந்துச்சு. அந்த லீஃப்லேயே சென்டரில் வந்துட்டு இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக் எடுத்து நம்ம அப்படியே வச்சு விட்டோம்னா சூப்பராக ஒட்டிக்கிச்சு. அதனால நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக ஒட்டுறது எல்லாமே அந்த மாதிரி தான் வந்துட்டு ஒட்டினேன். ஸ்டிக் இருக்கிற மாதிரியே தெரியாது, க்ளூவும் அந்தளவுக்கு நம்ம யூஸ் பண்ண மாதிரி தெரியாது. சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக இது ஒன்று தான். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லீஃப் இருக்கிற மாதிரி நான் வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு மரத்தில் இருக்க கிளையை அப்படியே கொப்பாக உடச்சி வச்ச மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கலர்ஃபுல்லாக ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. இதில் ஃபுல்லாக உங்களை என்னால் உங்களுக்கு காமிக்க முடியல, லாஸ்ட்டாக நான் தூரமாக வச்சு காமிக்கிறேன். இப்போ இது என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த பாட்டிலுக்குள்ளே வந்துட்டு இதை எடுத்து நான் அப்படியே உள்ளே வந்துட்டு வச்சு விட்டுற போகிறேன். நம்ம உள்ளெல்லாம் லைட்லாம் செட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால லைட் ஆன் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். நான் மேலே இன்னும் கொஞ்சம் அந்த வ அந்த கம்பிலாம் எடுத்து கிளையில அங்கங்கே இருக்க மாதிரி சுற்றி விட்டுக்கிட்டேன். கிளையிலையும் பார்க்க லைட் எரியிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்துட்டு கிளையில அங்கங்கே கொஞ்சம் சுற்றி விட்டுக்கிட்டேன். இப்போ சுற்றிட்டு லைட் ஆன் பண்ணதுக்கப்புறம் செம்மையாக இருந்துச்சு. நான் தூரமாக வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். வெ இருட்டில் பார்த்தோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு கொஞ்சம் பகலில் தான் வந்துட்டு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்களேன், செம்மையாக இருக்குது. பேக்ரவுண்டு வந்துட்டு அந்தளவுக்கு தெரியல. பிளாக்காக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னும் இருட்டாக இருந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும். ஏன்னா லைட் தெரியறதுலாம் வந்துட்டு சூப்பராக தெரியும். நைட் டைமில் ஆன் பண்ணோன்னா செம்மையாக இருக்கும். ஓகே, அவ்வளோதான், ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதுதான் ரொம்ப சிம்பிளான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே கீழே உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோலாம் வேணும், எந்த மாதிரி வீடியோலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.